இந்த மன்றத்தில் இருந்து கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டில் முறையான சமூக நீதி வரும் வரை, அந்த முறையான சமூக நீதியை வழங்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வரும் வரை பிராமண சமுதாயம் வேலை தேடுகிற சமுதாயம் இல்லாமல் வேலை கொடுக்கிற சமுதாயமாக நாம் மாறோம். கொடுக்கலாம், பத்து பேருக்கு வேலை, நாமே வேலை தேடணும், வேலை கொடுக்கலாம். அப்படி யோசிப்போம் நாம. ஐயா திருவொற்றியூர் நாராயணன் போன்றவர்கள் இதை பற்றி பெரிய கருத்தரங்குகளும் பட்டறைகளும் நடத்தினா ஆலோசனைகள் ஆயிரக்கணக்கில் குவியும். அவ்வளவு தொழில்கள் இருக்கிறது. இன்னைக்கு வேலை கொடுக்கிறவங்களா நாம் மாற முடியும். அதுலதான் அவனுக்கே ஏன் நீங்க திராவிட மாடல் பேசுறீங்க, பிராமண எதிர்ப்பு பேசுறீங்க, உன் கட்சியில ஆட்சியில உட்கார வைக்கிறதுக்கு எதுக்கு பிரசாத் கிஷோர் என்ற பிராமணருக்கு முன்னூறு கோடி ரூபாய் கொடுத்து கூப்பிடுற? திமுக வெக்கமா இல்ல? ஒரு பிராமணனை கன்சல்டன்டா வச்சுக்கலாமா திமுக? உனது அரசியல் ஆலோசகர் அது எத்தனை கோடி கொடுத்து? எனக்கு ஒரு ஆசை, யாராவது ஒரு பிராமணன் கன்சல்டன்ட் இருந்து முன்னூறு கோடி வாங்கிட்டு திமுக தேவசம் பண்ணா இன்னும் சந்தோஷப்படுவேன் நான். எனக்கே கூட ஆசையா இருக்கும், ஒரு பரவாயில்ல, ஒரு பெரிய பாவமா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பூணுல பொய்யா போட்டுக்கிட்டு நானே போய் கன்சல்டன்ட் இருந்தா அவன் தேவசத்தையாவது பண்ணிட்டு வரேன்னு நினைப்பேன். நான் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம். செய்ய முடியாதா? ஏன் உன் மக கனிமொழி அக்காவை தூக்கி திகார் ஜெயில வச்சா தமிழ்நாட்டுல எத்தனை வக்கீல் வழக்கறிஞர்களுக்கு சமூக நீதி பேசுற வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. ராம் ஜெத்மலான்ற பிராமணன் தான் வரணுமா உங்களுக்கு இங்க? திராவிட மாடல் அதான் அர்த்தம், உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு. ஏதோ எங்க அக்கா துர்கா புண்ணியத்துல இந்த கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்கு. ஸ்டாலின் அரசாங்கம் ஓடுறதுக்கான முழு பொறுப்பு எங்க அக்கா துர்கா. கோயில் கோயிலா போய் சாமி, எல்லா இந்து கடவுள்களும் துர்காக்கு ஆதரவா இருக்கிறதுனால வீட்டுக்காரருக்கு அந்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குது, அவ்வளவுதான். இன்னும் மிச்ச புண்ணியம் அவங்க தாத்தா சிவன் கோயில நாதஸ்வரம் ஊதுறதுனால கிடைக்குது. ஸ்டாலின் தாத்தா முத்துவேலர் ஊர் ஊரா போய் சிவன் கோயில நாதஸ்வரம், சிவபக்தர் அவர், ரொம்ப நல்ல மனிதர், அவர் மரியாதைக்குரிய நபராக வாழ்ந்திருக்கிறார். அவர் ஊ நாதஸ்வரம் ஊதுன புண்ணியம், அந்த எங்க அக்கா கோயிலுக்கு போற புண்ணியம், இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கார், அவ்வளவுதான். இல்லைன்னா ஆட்சியில் இருக்க முடியாது. அதனால பிராமண துவேஷம் என்பது தமிழ் சமூகத்தில் இல்லவே இல்லை. எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. எங்க ஊர் பக்கம் மதுரை பக்கத்துல ஒரு கிராமம் முழுக்க முழுக்க பட்டியல் சமுதாயம். ஒரு முந்நூறு நானூறு வீடு இருக்கும். எல்லாருமே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, எல்லாருமே திமுக. அந்த ஊரே எலெக்ஷன் நடந்தா அத்தனை ஓட்டு திமுக கொடுக்கும் அந்த ஊர்ல, அப்படி ஊரு. அப்ப நாங்க ஆர்எஸ்எஸ்ல இருந்தோம். எப்படியாவது இந்த ஊருக்குள்ள ஆர்எஸ்எஸ் கொண்டு போயிடணும். நேரடியா போனா நிறைய எதிர்ப்பு வரும். எனக்கு இந்த ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு ஆளா பிடிக்கலன்னு எனக்கு நம்பிக்கை. எனக்கு நான் உள்ள போனா கிராமமே தூக்கிட்டு வர்றதா என் பழக்கம். அப்படி தூக்கிட்டு வரணும்னு நினைப்பேன். அதனால ஒரு விளக்கு பூஜை வைப்போம்.
பெண்கள் எல்லாம் வந்துருவாங்க, விளக்கு பூஜை நூத்தி எட்டு பூஜை ஆயிரத்தி எட்டு பூஜைன்னா வந்துருவாங்க. பெண்கள் நமக்கு பக்கமா வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்கள் பக்கமா ஒரு விளக்கு பூஜை நடத்தலான்னு ஒரு மகளிர் டீமை ரெடி பண்ணி அனுப்பிச்சோம். அது திமுக ஊர், பட்டியல் சமுதாய ஊர். அதனால அவனுக்கு சமஸ்கிருதத்துல எல்லாம் மந்திரம்லாம் சொல்ல வேணாம். அதனால மேல்மருவத்தூர் வழிபாட்டு மன்றத்திலிருந்து ஒரு நான்கு ஐந்து சகோதரிகள் அழைத்து தமிழ்லேயே மந்திரமெல்லாம் சொல்லி நீங்க ஆரம்பிக்கணும்னு கூப்பிட்டு வந்தோம். அந்த ஊர்ல சின்னதா ஒரு விநாயகர் கோயில் ஊர் எல்லையில இருக்கு. நாலு மணிக்கு அந்த அர்ச்சகர் வருவார். நாலரை மணிக்கெல்லாம் பூஜை முடிச்சுட்டு அவர் சைக்கிள் எடுத்துட்டு போயிடுவார். இதுதான் நடக்கும் அந்த ஊர்ல. நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் போய் பூஜை ஆரம்பிச்சா அந்த ஊர்ல இருந்து அத்தனை இளைஞர்கள் பெரியவங்களாம் வந்தாங்க. நிறுத்து அப்படின்னாங்க. நிறுத்தியாச்சு. என்ன நீ விளக்கு பூஜை நடத்துற அது நடத்துறேன்னு சொல்லி ஐயர் எங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க நீங்களாம் திமுக காரங்க, உங்களுக்கு ஐயரே பிடிக்காது. அது அரசியல், அது வேற. இது கோயில பூஜை நடந்தா ஐயர் கட்டாயம் வரணும். எங்க ஐயர்? ஏங்க அவர் வந்தா அவர் சமஸ்கிருதத்துல ஏதோ சொல்லிட்டே இருப்பாருங்க. உங்களுக்கு ருத்ராம்பரதம் அதெல்லாம் சொல்லுவார், உங்களுக்கு புரியாதுங்க. அதுக்கு தான் இந்த சகோதரிகள் வந்து மந்திரம் சமஸ்கிருதத்துல இருக்கணும், அதை சொல்லணும் மந்திரத்தை. அவனுக்கு மந்திரம்னா என்னன்னு தெரியாது, பூஜைன்னா என்னன்னு தெரியாது, அர்ச்சனைன்னா என்னன்னு தெரியாது. அத்தனை பேர் வந்து நிற்கிறான், ஐயரை காணோம். ஐயர் போயிட்டார், கோயிலை மூடிட்டு போயிட்டார். அந்த காலத்துல வந்து செல்போன்லாம் கிடையாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. அவங்க வத்தராப்புல ஒரு டீ கடையில் இருப்பாரு, ஐயரை தூக்கிட்டு வந்துட்டான். அப்புறம் ஊர்ல ரெண்டு இளைஞர்களை வச்சு பைக்கை வச்சு அனுப்பிச்சு போனா கொஞ்சம் வயசான ஐயர், அவங்க இப்ப அங்க ஏதோ கடையில டீ கடையில இருக்கிறாரு. அவரை தூக்கிட்டு வந்துட்டான். நடுவில் உட்கார வச்சு ரெண்டு பேரும் செக்யூரிட்டி மாதிரி பின்னால உட்கார வச்சு, டே அம்பி என்னை விட்டுடுடா, ஏன்டா அப்படி என்னை படுத்துறே இல்லை, ஐயரை நீ வந்தே ஆகணும் ஐயரன்ட்டான். வந்து அவர் சுக்லாம்பரதம்னு ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்க, ஒரு மணி நேரம் ஓதுனாரு. அவனுக்கு ஒன்றும் புரியல. ஆனாலும் ஐயர் ஓதணும், ஊருக்கு நல்லது நடக்கும். நல்ல வேளை அன்னைக்கு நல்ல மழை, விளக்கு பூஜை முடிஞ்ச உடனே மறுநாள் அடுத்த தடவையெல்லாம் பத்து ஐயரை வச்சு பண்ணணும்ட்டான். அவன் வீட்டுல பூரா கருணாநிதி படம் மாட்டி வச்சிருக்கிறான், அந்த ஈவெரா படம் மாட்டி வச்சிருக்கிறான். ஐயரை வச்சுதான் பண்ணணுங்கிறான், சமஸ்கிருதத்துல சொல்லணுங்கிறான். எங்கெங்க இருக்க பிராமண துவேஷம்? ஐயர் இல்லைன்னா விளக்கு பூஜையை வைக்க கூடாதுங்கிறான். நீங்க நீங்க அதனால தமிழ் சமுதாயம் என்றென்றும் மதிக்கும் என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுத்துக் கொள்கிறேன். நீங்க தமிழ் தொண்டுன்னு எடுத்துங்க. உவே சாமிநாத ஐயர் செய்யாத ஒரு தமிழ் தொண்டை அவங்க எல்லாம் செஞ்சிட போறாங்க. வாவேசு ஐயர் ஒரு அமெரிக்கன் நீக்ரோ ஒருத்தர், அவருடைய விடுதலை போராட்ட அந்த வாழ்க்கை வரலாற்றை அப் ஃப்ரம் ஸ்லேவரி அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் எழுதின தனது பயோகிராஃபியை தமிழ்ல என்ன அற்புதமா எழுதிக்காது. அதுதாங்க இலக்கியம், அதுதான் இலக்கியம். திராவிட மாடல் இலக்கியம்னா என்ன தெரியுமா? தேசிய மாடல் இலக்கியம்னா என்ன தெரியுமா? அப் ஃப்ரம் ஸ்லேவரிங்கிற அமெரிக்க நாவலை வாவேசு ஐயர் தமிழ் படுத்தினால் அது தேசிய மாடல்.
வலிமைக்கு மார்க்கம் என்கிற பெயர்ல வ உ சி ஐயா ஜேம்ஸ் ஆலன் எழுதின அஸ்தித் மேன் திங்கத் என்ற புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்தா அது தேசிய மாடல். வாவேசு ஐயர் திருக்குறளுக்கு ஆங்கிலத்தில் டெக்ஸ்ட் பொழிப்புரை எழுதி வாவேசு ஐயருடைய இங்கிலீஷ் டெக்ஸ்ட் தான் இன்னைக்கு உலகம் எல்லாம் ஃபேமஸ். கம்பராமாயணத்துக்கும் ஆங்கிலத்தில் உரை எழுதினவர் அவர் தான். திருக்குறளையும் ராமாயணத்தையும் தமிழ் தாண்டி உலகமெல்லாம் எடுத்து சென்றது வாவேசு ஐயர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இதெல்லாம் தேசிய மாடல். வாழ முடியாதவர்கள் கதை பேரு. கபோதிபுரத்து காதல், ரோமாபுரி ராணிகள், ஓரிரவு, வேலைக்காரி, இப்படியெல்லாம் கதை எழுதுனா அதுக்கு பேரு திராவிட மாடல். தேவாரம் திருவாசகம் எல்லாம் எழுதுனா தேசிய மாடல். சிற்றின்ப இலக்கியங்கள் எழுதுனா அது திராவிட மாடல். கவிஞர் கண்ணதாசன் சொல்வாரு, இந்த திராவிட இயக்கம் என்ற பேரில் சமூக நீதி தலைவர்கள் செய்த இலக்கிய பங்களிப்பு என்ன தெரியுமா? அவர் சொல்கிறாரு, அங்க வர்ணனைகளின் பங்கு வர்த்தகம் தான் அவங்க செய்தார்கள் அப்படின்னு எழுது. ஒரு பெண்ணை அங்கங்கமா வர்ணிக்கிறது. இதெல்லாம் இந்த மாதிரி நாராசாரமான கலாச்சாரத்தை எல்லாம் கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். தமிழ் தொண்டு என்ன பண்ணிருக்கிறாங்க? தமிழ் தொண்டு. ஒரு திமுக காரர் ஒருத்தர் பேசுறாரு வா உவே சாமிநாதையரை பத்தி. உவே சாமிநாதையர் தமிழ் தொண்டு புரிந்தவர் தான். அவர் பிராமணராக இருந்தாலும் நல்லவராக இருந்தார். எப்படி? பிராமணராக இருந்தாலும் நல்லவராக இருந்தார். அடுத்து நான் போய் பேசும்போது சொன்னேன், அவர் பிராமணராக இருந்ததால் தான் நல்லவராக இருந்தார். என்னங்க தப்பு? அவங்க அவங்க ஜாதியை சொல்லி நான் தேவராக இருந்ததால் தான் நல்லவராக இருக்கிறேன், நான் நாடாராக இருப்பதால் தான், நாடாராக இருந்தாலும் நல்லவராக இருக்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இவர் உயர்ந்தவர், நாடார் கம்யூனிட்டி தாழ்ந்ததுன்னு ஆயிடுமா இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது. காமராஜரை பத்தி மேடையில பேசுறப்ப அவர் நாடாராக இருந்தாலும் அனைத்து சமுதாயத்திடமும் அன்பாக இருந்தார், அந்த ஜாதிக்காரர் தலைவரே சொல்றார். நான் சொன்னேன், என்னங்க இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? காமராஜர் நாடாராக இருந்ததால் அனைத்து சமுதாயத்தோடும் அன்பராக இருந்தார் அப்படி சொல்லு. நான் இந்துவாக இருப்பதால் எல்லா மதத்தையும் ஏற்று போற்றுகிறவனாக இருக்கிறேன். இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவத்தை இஸ்லாமையும் ஏற்றுக்கொள்வனாக இல்லை, போற்றுவனாக இல்லை. நான் இந்துவாக இருப்பதால் தான் I accept and I respect all religions. அப்படி சொல்லுவான் ஊவே சாமிநாதரை பத்தி. தமிழ் தொண்டுன்னா என்னன்னு தெரியாது அவனுக்கு. இசைக்கு, மொழிக்கு, இந்த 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 தமிழ்நாட்டுல ஏதோ ரெண்டை மட்டும் பிரிக்கவே முடியாதுங்கன்னா தமிழையும் பிராமண சமுதாயத்தையும் பிரிக்கவே முடியாது. அந்த காலத்து ஊவே சாமிநாதரிலிருந்து, அதற்கு முன்னால் அகத்தியர்ல இருந்து, நேத்து வந்த சுஜாதா, இல்ல சினிமாவில பாடலாசிரியராக இருந்த வாலி முதற்கொண்டு, வாலி இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லைங்க.
நீங்க நினைக்கிற அத்தனை ஹிட் சாங்ஸ் கொடுத்தது யாரு? வாலிதான். திருவரங்கத்திலிருந்து திரையரங்கம் வரை அவரது பயணத்துல எம்ஜிஆரை தூக்கி உச்சத்துல நாற்காலியில் உட்கார வச்சுட்டு போனது பிராமண சமுதாயம் தான். அவர் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை. நீங்க எந்த பாட்டு எம்ஜிஆர் பாட்டு கிட்ட எடுத்துங்க. அப்படி ஒரு சமுதாயத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. இதெல்லாம் சாதாரண இல்லை. பசும்பொன் ஐயா தேவர் தனது உதவியாளருடன் சென்னைக்கு போறாரு. ஒரு ஜவுளி கடையில போய் புடவை வாங்குறாரு. நமக்கு தெரியும் தேவர் வந்து பிரம்மச்சாரி. இந்த உதவியாளர் பார்க்கிறாரு, என்னங்க இது ஒரு புடவை எடுக்கிறாரு தேவர், இவருக்கும் புடவை எடுக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது அவர் ஊர்ல எடுக்கல, சென்னையில வந்து எடுக்கிறாரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. தேவர் புடவை எடுத்துட்டு வந்து வண்டி எடுப்பா அப்படின்னு. அது எங்கேயோ வளைஞ்சு வளைஞ்சு எங்கேயோ போகுது, ஒரு சந்து பொந்துக்குள்ளே போகுது. இந்த உதவியாளருக்கு மனசுக்குள்ள சின்ன சந்தேகம், அதான் இயற்கையாக வருமே தமிழனுக்கு, என்னமோ யாரோ ஒரு பொண்ணுக்கு சேலை எடுத்து கொடுக்குறாங்க. போனால் ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குது, வண்டியை நிறுத்து. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு வயதான மூதாட்டி, எழுபது எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், விதவை பெண்மணி, ரொம்ப வயசானவங்க. தேவர் இளைஞர். போன உடனே அந்த அம்மா காலில் சாஷ்டாங்கமாக விழுகிறார். இவருக்கு இந்த உதவியாளருக்கு இந்த அம்மா யாரு, அந்த அம்மா காலில் இவர் ஏன் போய் விழுகிறாரு? அது பார்த்தா ரொம்ப ஏழையா பஞ்சப்பராரியா ஒரு விதவை பெண்மணியா இருக்கிறாங்க, ஏன் இவர் போய் ஏன் காலில் விழுகிறாரு? புடவையை பரிசு கொடுத்துட்டாரு. உதவியாளர்கிட்ட சொல்றாரு, இவங்க தான் வாஞ்சிநாதன் மனைவி அப்படின்னு சொல்ற.